அல்ல சாப்பிட்டியா இல்லையா? என்ன சாப்பிட்ட?
வாயிட்டு வந்து பேசுறா சௌரியா பையா நீங்கிற
என்ன சாப்பிட்ட? சத்தமா பேசு. சாப்பாடு போட்டாங்களே அவங்களுக்கு அது கேட்கணுமா இல்லையா? கறி குழம்பு சாப்பிட்டா? மீன் குழம்பு போட்டாங்களா? அதான் சாப்பிட்டியா? ரசம் சாப்பிட்டியா? வறுத்த மீன், முட்டை, வறுத்த முட்டை எல்லாத்தையும் சாப்பிட்டியா?
முட்டை இப்ப முட்டை போட போறான் பாரு இப்ப.
சத்தமா பேச வேண்டியதானே? சத்தம் எங்க? டேய் வாடா சிவா.
ஏய் ஏய் தப்பிக்கலாம் பாக்குறியா? இல்ல வாட்ட போடுத சட்டி கீஞ்சு போச்சுடா.
டேய் வாடா இங்க. என்ன என்ன
உக்காரடா சௌரியா பையா உக்காரா.
ஹாய் காமரா.
இவருக்கு நோவ இன்னைக்கு ஓத்து வரல நினைக்கலாம்.
ஏய் ஒத்து வரல அப்படி பேசு.
ஒத்து வரல நினைக்கிறேன் நானு. ஆளு பெருசாக்கு நச்சுக்கிறியா? பார்த்தா சூத்த கீச்சிருவேன் நானு.
மரம் குரம்லாம் எது பப்ளிக் டாய்லெட் எதை வேணாலும் சொல்லுவாங்க. என்ன பாட்டு பண்ண?
அடே மச்சி வேலு உன் வாயிலையம் பாலு பாலு பாலுங்க பாலுடாயம் ரெடியாகிறாரு பழுவீராவா? ஏய் உள்ள உட்காந்து கம்முனு உட்கார மாட்டீங்கடா. எவ்வளவு நூலை போட்டு காலை கட்டி வச்சுக்கிறாயா?
மேல
ஏய் உன் உள்ளங்க பல பழம் அடிச்சு விடுவான் அப்புறம்.
எங்க எங்க
ஏய் பாரு கம்முனு இருக்கணும்.
என்னடா ஏன் என்ன பைத்தியக்கார?
அடிக்கிறான் அவனை பைத்தியக்காரன். சும்மா உட்காருன்னா கீ ஊ கீ ஊ அடிக்கிறேன்.
ஏன்டா ஜாலியா விளையாடிக்கிறீங்களே, அதுக்கு என்ன மியூசிக் போறது இல்ல?
கோழி அடிச்சுங்கிறாங்க.
குண்டு அடிக்கலாம். சரி அது போட்டும்.
ஏய் கம்முன்னு உட்காரணும்.
என்னோடு வரக்கூடியவன்.
ஏன் என்ன ஏன்டா
இழுத்துரும் இழுத்து. என்னடா பேசிக்கிறாருல பெரிய மனுஷன்ல பேசிக்கிறாருல, நீனா பேசிக்கிற?
உன்னைத்தான் யாரோ இழுக்கிறாங்கன்னு? ஆ ஆமா,
இழுத்துருவோம் உன்னை.
ஏய் எங்கடா போற?
யாரடா கேக்குற? என்ன வந்து கேக்குறா?
இல்ல நீங்க பேசிக்கிறீங்க அதான். ஏய்
சரி விடுறா விடுறா விடுறா. எனக்கும்
ஓனர டீ குடிக்கிறியா? நீ மட்டும் குடிக்கிற, என்னையா கேக்குற? வேணுமா ஆடிக்கிறேன் நான்.
டீ கூட சொன்னா
இந்த மாதிரி கேக்குற வச்சுன்னா மூக்குல ஊத்திடுவோம் டீய.
என்ன நான் என்ன பேசுறேன் அங்க போய் சண்டை.
இல்லைங்க நீங்க பேசிங்க. கம்முனு உட்காருங்க.
எனக்கு டீ
டேய் டேய் டீ வாங்குறது
பார்த்தா டீ கையில குத்திச்சு. சூடா
டேய், ஆமா ஆளே தண்டா டெய்லி.
ஏன் அவன் பயம் வந்துச்சா? எங்க கோத்த நம்ம சுத்த கேட்கிறோம்னு
எங்க
நீ பேசுங்க.
எனக்கு முன்ன
ஏய், உள்ள டீ குடுற கம்ப்ளீட் ஒழுங்கா பல பல நீ பேசுங்க.
டேய் நீ பேசுற, நான் பேசுறேன்.
இல்ல நீ பேச.
இல்ல நீ பேசு. அப்ப நான் மென்டலா?
அப்ப நான் யாரு? நான் பைத்தியக்காரனா?
அப்ப நான் லூசா?
ஆடா பைத்தியக்காரன் அப்படின்னா அவன கேட்க மாட்டேங்க. குடும்பத்தை சார்ந்தவர் என்ன கேளு, என்ன கேட்டா செவடியா பையன் என்ன கேளு, என்ன கேட்க சொல்றேன் நானு?
டேய் என்ன கேட்க சொல்ற?
இவன் செவடியா பையன் உனக்கே தெரியாது.
என்னடா கேட்க சொல்ற?
யாரு?
என்னன்னா
எப்படியாப்பட்ட ஆளு? வீராதி வீரன், மத்த சூத்து வட்டி பேரு,
வீராதி வீரன், சீர்வதில சிங்கக்குட்டி, ஏ பாய்வதிலே புலி, மான்குட்டி, கன்றுக்குட்டி.
சிறுவதிலே சிங்கக்குட்டி, வாய்வதிலே புலிக்குட்டி, துள்ளி ஓடுவதிலே மான், பால் அருந்துவதிலே கண்டுக்குட்டி.
பெய்ய தின்னதுல பிரியாணம் பண்ணிக்குச்சு.
எனக்கு கோபம் வராது, எனக்கு கோபம் வராது.
கோவம் வந்தா என்ன செய்வ? கோவம் வந்தா என்ன செய்வ?
எனக்கு
சரி அது போட்டும். இது எந்த நாடு?
கேட்டா பாரு, கேட்டு பாரு, கேட்டு பாரு.
கேட்டுப்பார். டேய் இது முச்சந்தி.
மூ மூணு செஞ்சு
மூக்க சிந்தி.
நீதான் மூக்க சிந்தி என்ன முச்சந்தி
முச்சந்தி அல்லது முட்டத்தூர்.
முட்டை துண்டுறதா? அதனால்தான் அஞ்சு முட்டை அப்படியே துண்டு, நீ முட்டையை துண்டு முட்டை முட்டையா வீங்க போய்க்கிறாயா?
முட்டத்தூர்.
ஏய்
இந்த முட்டத்தூர் கிராமத்திலே சந்திரசேகர பண்ணையார்.
ஏ அடே அடே, நீங்க தான் பண்ணி மேய்க்கிறவரா?
என்ன என்ன கோவம் வருது? வாயை மூட சொல்றேன் இல்ல? எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காக தான்.
வயிற்றுக்காக செவிட போய் அடிக்கிறான். எனக்கு ஒரு ஜான் தான், உனக்கு ஒரு ஜானுக்கு மேலதான் வரும். ஏம்மா அப்படியே நில்லு, நல்லா பாரு, எண்ணி பாரு, அவனையும் பாரு. தெரித்தா? ஏய் அத்தா அண்டானா அப்படியே மூழ்குவான் பழிச்சு.
அண்டானா அந்த என்ன
அண்டா அண்டா ஆசையா நம்பிய
என்ன வேடிக்கை பாக்குற? என்ன வேடிக்கை பாக்குற? அவன் என்ன சொல்றான்? ஏய் தாழ்த்த வை, தாழ்த்த வாங்க, தாழ்த்த வாங்க, தாழ்த்த வாங்க. ஏய் சாமி கும்பிடுவியா?
ஆ வணங்க.
சாமி கும்பிடுவியா? கோவிந்தனை கும்பிடுவியா? அதாவது
முன்னாடி போ.
நாராயணர் இருக்கிறாரு கோவிந்தன்.
ஆமா இருக்குதா?
அந்த கோவிந்தனை வணங்கினா
இல்லையா நான்
டேய்,
ஏய்
தான் இப்பதான் வந்தேன். எப்படிங்கிறா பாக்குறாரு அவரு. ஏய்
ஏய் அந்த நாராயணன் இருக்கிறாரு, அந்த நாராயணனை வணங்கினா இதய நோய் வராது, ரத்த அழுத்தம் வராது.
அது உண்மைதான். வராது.
அப்பேற்பட்ட நாராயணனை எப்படி வணங்கணும்?
எப்படி வாங்கணுமா?
எப்படி வணங்கணும்?
ஆ ஏய்,
ஏய் அதெல்லாம் பண்ணக்கூடாது. விட்டல் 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 பாண்டுரங்கா விட்டல் சொல்லு.
விட்டல் விட்டல் பாண்டுரங்கா விட்டல்.
விட்டல் சொல்லும் போது நாக்கு எங்க போகுது?
மேல போகுது, கீழே வரும், மறுபடியும் மாட்டும்.
மேல போய் மேல போய் நரம்புல, ஆமா, அப்ப அந்த மேல் நரம்புல நாக்கு உராசும் பொழுது ரத்த அழுத்தம் குறையும். ஒன்பது நிமிடம் தொடர்ந்து விட்டல் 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 பாண்டுரங்கா விட்டல்னு சொன்னா ரத்த அழுத்தம்
ஆ நம்மளுக்கு குறையும்.
ரத்த அழுத்தம் குறையும், ஏறாது. ஏறணும்.
ஏய்
ஏய் அப்ப அப்பேற்பட்ட அந்த பகவானை வணங்கி பார்ப்போம்.
இப்ப ஏறி போதீரா.
மேல மேல கை தூக்காண்டு கோவிந்தா கோவிந்தா சொல்லு, கோவிந்தா கோவிந்தா சொல்லு, கோவிந்தா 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 சொல்லு சொல்லு, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஆ ஆ ஏய், இவன் என்னடா பகவானே மௌனம் ஏனோ வெட்டி போட்டு
இந்த ஆள் பாடுறதுக்கு யார் யாருக்கு வராங்க? அப்படி இந்த முட்டத்தூர் கிராமத்திலே சீரும் சிறப்போடு ஆயிரம் வேலிக்கு சொந்தக்காரனாக இருக்கிறேன்.
ஏய் ஆமாங்க. அஜய் அஜய் ஆமா.
ஏய் அப்படி ஆயிரம் வேலி பயிர் வைக்கிறேன்.
ஏ பயிர் வைக்கிறேன்.
அந்த பயிர் எடுத்து யார் வேலை செய்யறாங்க?
அந்த கீழே.
கீழ் ஜாதி மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், ஏழை மக்கள்.
ஆமாங்க. ஆமா ஆமா
அவர்கள் அனைவரும் என்னிடத்திலே பண்ணை வேலை பார்க்கிறார்கள்.
ஆமாங்க.
எப்படி?
ஆ
அஞ்சு பைசா பத்து பைசா கால் படி அரிசிக்காக அப்பேற்பட்ட மக்களையும் பார்க்க வேண்டும்.
ஆ ஆமா
எனது மனைவி மருதேவியும் பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும்.
அதற்கு முன்னதாக எனக்கு கணக்கு பிள்ளை இருக்கிறார், அவரையும் பார்க்க வேண்டும்.
ஆ
நான் அழைத்ததாக என் பொண்டாட்டி கிட்ட நீ போய் வா. ஏய் இதுங்கெல்லாம்
ஒரு மணி ஏழு மணி ஏழு மணி ஏழு மணியில கிடையாது, இந்த மலையில தாங்க.
ஏய், என் பொண்டாட்டி கிட்ட போய் வர சொன்னதுக்கு எதுக்கு காலில் விழுற?
ஐயா, இந்த காலகட்டத்துல இந்த கலியுகத்துல எங்க ஒரு உதாரணம்.
ஏ ஆமா ஏ
இப்ப இந்த ஊர்ல திருவிழா நடக்குது, சேம் செல்லியம்மா கோயிலுக்கு திருவிழா நடக்குது.
சரி, ஆமா.
இப்ப சென்னையில இருந்து எல்லாரும் வந்திருப்பாங்க, தம்பி அண்ணன் எல்லாரும் வந்திருப்பாங்க.
ஆ என்ன சொல்ல?
இப்ப ஒரு ஊர்ல அந்த தம்பி நாலாவது வீட்டுல இருப்பான்.
ஆ ஆ சரி.
ஒரு அஞ்சு வீடு தள்ளி ஒரு அக்கா வீடு இருக்கும். அந்த அக்கா இந்த தம்பி என்ன பண்ணுவான், வெளிநாட்டுல இருந்து வருவான்.
ஆ ஆ
ஒரு மெட்ராஸ்ல இருந்தோ இல்ல வெளியில இருந்தோ வருவான் திருவிழாக்கு. இந்த இல்லைங்க, வெளிநாட்டுல இருந்து வந்திருப்பானுங்க, சென்னையில இருந்து வந்திருப்பாங்க.
வெளிநாடு தான் மெட்ராஸ். ஆ சரி.
புரியணும் புட்ட செத்தான் வந்துட்டாங்க.
ஆ
இந்த தம்பி என்ன பண்ணுவான், செல்ல நோண்டிங்கன்னு ரோட்டு மேலேயே நடந்து போவான்.
சரி.
இந்த அஞ்சு வீடு தள்ளி அந்த அக்கா இருக்குது பாரு, அது குப்பை எடுத்துன்னு அப்படியே ரோட்டு மேல போவோம்.
ஆ
இந்த தம்பியை பார்த்துட்டோம், இந்த குப்பையை வச்சது வச்ச மாதிரியா இருக்கான். தம்பி மெட்ராஸுக்கு போனேன் எப்படி பார்க்க நல்லா இருக்கேன், ஏன்டா இது மாதிரி அடிச்சு போயிருக்க அப்படின்னு அந்த அக்கா ஒரு அன்பால கேட்கும்.
யாரை பார்த்து எழுச்சி போய்க்கிறான்னு கேட்குறேன்.
உன்னை பார்த்தா எரிச்சு போன மாதிரியா இருக்குது. அந்த அக்கா கேக்குது, ஏன்டா தம்பி இப்படி இருக்கிற, சாப்பிட மாட்டியா அந்த அக்கா கேட்கும் ஒரு அன்புல.
அந்த அக்கா அந்த தம்பியை பார்த்து கேட்குது. ஏ ஏ
இதுல நாலு பேர் நாலு விதமா பேசுறோம் ஊர்ல இருப்போம்.
அவங்க யதார்த்தமா பேசின்னு இருப்பாங்க. ஏ ஏ ஏ
ஆமா, இந்த நாலு பேர் நாலு விதமா பேசுறது இருக்காங்களே, அதுல ஒரு ஆள் பாத்துருவாரு. அவர் சொல்லுவாரு, பாரு நடு ரோட்ல நின்னு பேசுறாங்களே, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒண்ணும் இல்லாம இருக்கும் அப்படின்னு சொல்ற இந்த கலியுகத்துல உன் பொண்டாட்டியாண்ட போய் வான்னு சொன்ன பத்தியா?
என்ன சொல்ல வர நீ? போய் வேணா போய் போய் வான்னு சொல்ல அறிவு கட்டணும்.
டமால் டிமில் டமுக்கு.
ஆ என்ன சொல்றேம்மா?
ஆஹ் கரெக்டா தானே சொன்ன.
எடுத்து கொடு, அவன் ஒன்றும் பேசாத இருக்கிறான், அதை வேற சொல்லி கொடு. பொண்டாட்டிடம் பொட்டையா
உனக்கு தெரிஞ்சு போச்சா உன் பொட்டனு? கம்பெனிக்கு தான் பொட்டுன்னு பார்த்தா உலகம் பூராவா?
அறிவு கட்டணும். எதற்காக எனது மனைவியை பார்க்க வேண்டும் என்று உரைத்தேன்?
ஏய் ஆமாங்க.
எனக்கு திருமணமாகி வெகு நாட்கள் ஆகியும் கவலா
ஐயோ, எதுக்குங்க புழும்பி புழும்பி அழுவுறீங்க?
புலம்பி திருமணமாகி வெகு நாட்கள் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லையடா கவலா.
ஏய் ஐயா, இதை என்கிட்ட சொல்லியிருந்தா அம்மாவுக்கு நான் புள்ள குத்து இருப்பேன்.
ஏ ஏ என்ன ஒரு வாட்டம் இல்ல இல்ல வாயால சொல்றது முக்கியம் இல்ல. அம்மா புள்ள. ஏய், அப்படி குழந்தை இல்லாமல் நான் ஒரு புறமாக வாடிக்கொண்டிருக்கிறேன், எனது மனைவி ஒரு புறமாக வாடிக்கொண்டிருக்கிறார்.
ஏய் அடே, ஆமாங்க.
அவளை பார்க்க வேண்டும்.
ஆ ஆ சரிங்க.
நான் அழைத்ததாக உங்கள்கிட்ட தெளிவாக தான் பேச ஆகணும். நான் அழைத்ததாக எனது மனைவி அழைத்து வா, புறப்படு.
ஏ ஆ ஏய் வாடி அக்கா வா. ஏய்.